வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வராங்க. ஒன்று, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை இந்தியா கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, பாகிஸ்தான்ல இருந்து இறக்குமதி ஆகக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் தடை. இனி பாகிஸ்தான்ல இருந்து எந்த பொருளும் நம்ம நாட்டுக்குள்ள வராது அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. செகண்டு. தேர்டு, நம்ம இந்திய துறைமுகங்களை பாகிஸ்தான் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. மூணு. நாலாவது, இந்தியாவுடைய வான்பரப்பை பாகிஸ்தான் விமானங்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது நாலாவது. அஞ்சாவது, பாகிஸ்தானுடைய பிரபலங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள் எல்லாமே இந்தியாவில் முடக்கப்பட்டு வருது. பாகிஸ்தானுக்கு இந்தியாவிலிருந்து ஜால்ரா தட்டக்கூடிய பல யூடியூப் சேனல் பக்கங்களும் முடக்கப்பட்டு வருது. இது மாதிரி பல அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து வராங்க. ஆனால் இண்டி கூட்டணிக்கு அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம். இண்டி கூட்டணியை சேர்ந்த சில கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள், உதாரணத்துக்கு திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாடி, இந்த கட்சிகளை சேர்ந்த சில பிரதிநிதிகள் சமூக வலைதள பக்கத்துல இதெல்லாம் என்ன அதிரடி நடவடிக்கையா, என்ன இப்ப வரைக்கும் ஒரு பதில் தாக்குதலே நடத்தலையே, சும்மா சமூக வலைதள பக்கங்களை முடக்குனா அதுக்கு பேர் அதிரடியா அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறாங்க. இது மாதிரியான தருணங்கள்ல அவசரப்படுறது அப்படிங்கிறதே முட்டாள்தனம். பொறுமையா சரியா காய்களை நகர்த்தி பர்ஃபெக்டா அட்டாக் வந்து நடத்தணும், அதுதான் முக்கியம். அப்படிதான் இராணுவம், நம்ம விமானப்படை, கப்பல் படையெல்லாம் அப்படிதான் நகர்வாங்க. இவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் பண்ண மாட்டாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டரே மீட்டிங்ல அவங்களுக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துருக்காரு. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க டயத்தை, உங்களுடைய இலக்கை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீ ஹேண்டு தரேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டரே GREENசிக்னல் கொடுத்துருக்காரு. அதனால நம்மளுடைய இராணுவம், விமானப்படை, கப்பல் படையெல்லாம் அவங்க பொறுமையாக கரெக்டாக பிளான் பண்ணி அக்யூரேட்டாக அடிப்பாங்க. டெஃபினட்டாக நடக்கும். சில உதாரணங்களை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 2016 உரி அட்டாக் நடந்துச்சு. ஒரு ஆர்மி கேம்பில் இராணுவ வீரர்கள் மாதிரி உடை அணிந்து உள்ள புகுந்த தீவிரவாதிகள் அங்கே தூங்கி கொண்டிருந்த இராணுவ வீரர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. நடத்தினானுங்க, இவங்களுக்கு மரியாதை கிடையாது, நடத்தினானுங்க. அதுல 15ல இருந்து 20 இராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைகிறாங்க. இது எப்ப நடக்குது? 2016 செப்டம்பர் 18 நடக்குது. அடுத்த ஒரு 10 நாட்களுக்கு பிறகு 2016 செப்டம்பர் 29 அப்ப இந்தியா என்ன பண்றாங்க அப்படின்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தாக்குதலை நடத்துறாங்க. 10 நாட்கள் டைம் எடுத்துக்கிறாங்க அந்த ப்ராசஸ்க்கு. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது நடத்தப்படுது. அதாவது பாகிஸ்தானுடைய மண்ணுக்குள்ள நுழைஞ்சு அங்கிருந்த தீவிரவாதிகள் கேம்பை தாக்கி அழிச்சிட்டு பத்திரமாக நாடு திரும்புறாங்க நம்ம இந்திய ராணுவ வீரர்கள். இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா? அடுத்து புல்வாமா அட்டாக் வந்து நடந்துச்சா? பிப்ரவரி 14 2019 புல்வாமா அட்டாக் வந்து நடக்குது. அடுத்த ஒரு 12 நாட்களுக்கு பிறகு அதுக்கு பதிலடி நம்ம இந்தியா கொடுக்குறாங்க. பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக்கு பதிலடி வந்து கொடுக்கப்படுது. அப்போது 10 நாள் 12 நாள் இது மாதிரி டைம் எடுத்து தான் இந்தியா பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியா கொடுத்த ஒவ்வொரு பதிலடியும் அக்யூரேட்டாக இருந்திருக்கு. ஸோ அது மாதிரி இப்போயும் இந்த பகல்காம் டெரர் அட்டாக்குக்கும் டெஃபினட்டாக தக்க பதிலடி இருக்கும்.
அதனால தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் எவ்வளவு மீட்டிங்கை நடத்திருக்காரு அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்களேன். டிஃபென்ஸ் மினிஸ்டரோட ஒரு நாளைக்கு 3 வாட்டி டிஃபென்ஸ் மினிஸ்டரோட ஆலோசனை நடத்தப்படுது. ஒன்று. ரெண்டாவது, இராணுவ தளபதியோட 1-to-1 ஆலோசனை வந்து நடத்துறாரு. அடுத்து விமானப்படையுடைய சீஃப், ஏர்ஃபோர்ஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய சீஃப் ஏபி சிங் அவர்களோட 1-to-1 ஆலோசனை நடத்துறாரு. அடுத்து நம்ம இந்தியன் நேவியுடைய சீஃப் அட்மிரல் தினேஷ் திரிபாதி அவர்கள்ட்ட 1-to-1 ஆலோசனை நடத்தப்படுது. முப்படைகளுடைய தலைமை தளபதி கிட்ட ஒரு பக்கத்து ஆலோசனை, சிசிஎஸ் மீட்டிங்கு, இது மாதிரி எவ்வளவு மீட்டிங்கை பிரைம் மினிஸ்டர் கடந்த ஒரு வாரத்தில் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத எடுத்து பார்க்கணும். அப்போது நிச்சயமாக பதிலடி இருக்கும். அந்த பதிலடி எப்போ நடக்கும் அப்படிங்கிறதே நம்மளால சொல்ல முடியாது. திடீர்னு செய்தித்தாள்களை பார்த்ததுக்கப்புறம், நியூஸில் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கே தெரியும், ஓ இப்படிப்பட்ட ஒரு அட்டாக்கை இந்தியன் ஆர்மி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நம்ம வாயை பொளந்துட்டு பார்ப்போம். டெஃபினட்டாக அந்த நாள் வெகு விரைவாக இருக்குது. அதனால உங்களுடைய பாலிடிக்ஸுக்காகலாம் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் செயல்பட முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்தி கூட்டணியுடைய அர்ஜென்ட்டுக்காகலாம் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து செயல்பட முடியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், நல்ல செய்தி விரைவாக கிடைக்கும். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.